அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நளினி. எனக்கு தற்போது இருபத்தி ஏழு வயது ஆகிறது. நான் வாணியம்பாடி அடுத்த நேதாஜி நகர் பகுதியில் வசித்து வந்தேன். எனக்கும் பெங்களூருவை சேர்ந்த சசிகுமார் என்பவருக்கும் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. என் கணவர் கொத்தனாராக கட்டிட வேலை செய்து வருகிறார். பெங்களூரிலேயே அவர் கட்டிட தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இதன் காரணமாக நானும் திருமணத்திற்கு பிறகு பெங்களூருக்கு சென்று விட்டேன். அவருடன் சேர்ந்து நானும் கட்டிட வேலைக்கு சென்றும் வந்தேன். எனக்கு தற்போது மூன்று குழந்தைகளும் உள்ளது. முதல் மகன் ஜீவித்குமார், இரண்டாவது மகன் யஷ்வந்த் குமார், அவனுக்கு ஐந்து வயதாகிறது. மூன்றாவதாக எனக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் ரிதிகா. தற்போது அதற்கு இரண்டு வயதாகிறது. நான் என் மூன்று குழந்தைகளுடன் என் கணவனுடன் பெங்களூருவில் வசித்து வந்தேன். இந்த நிலையில்தான் சென்னை பல்லாவரத்தை சேர்ந்த முரளி என்பவர் நாங்கள் வேலை செய்த அதே கட்டிட வேலைக்கு வந்தார். அவருடன் எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. அதன் பிறகு நானும் அவரும் பேசி பழக ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நானும் முரளியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். நான் எப்போதும் என் கணவனுடன் வேலைக்கு செல்வேன். சில நேரம் எனக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லி நான் இன்னைக்கு வேலைக்கு வரவில்லை என்று கூறிவிடுவேன். என் கணவரும் சரி என்று சொல்லிவிட்டு அவர் மட்டும் வேலைக்கு செல்வார். நான் எப்போதெல்லாம் லீவு போடுகிறேனோ அப்போதெல்லாம் முரளியும் லீவு போட்டு என்னுடைய வீட்டுக்கு வருவான். நானும் அவனுடன் உல்லாசம் அனுபவிப்போம். நாட்கள் செல்ல செல்லதான் என் கணவனுக்கு என்னுடைய நடத்தையின் மீது சந்தேகம் ஏற்பட்டது. அதுவும் குறிப்பாக நான் எப்போதெல்லாம் லீவு போடுகிறேனோ அப்போதெல்லாம் முரளியும் வேலைக்கு வராமல் இருந்தார். இதனால் என் கணவனுக்கு முரளியின் மீதும் சந்தேகம் ஏற்பட்டது. அதன் பிறகு என் கணவர் எங்களை ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பித்தார். அப்போது ஒரு நாள் நான் என் கணவனிடம் வழக்கம் போல இன்னைக்கு நான் வேலைக்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டேன். என் கணவனும் சரி என்று வேலைக்கு கிளம்புவது போல சென்று விட்டார். அவர் கிளம்பிய கொஞ்ச நேரத்திலேயே நான் முரளிக்கு ஃபோன் செய்து என்னுடைய வீட்டுக்கு அழைத்தேன். அவனும் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டான். அதன் பிறகு நானும் நானும் முரளியும் உல்லாசம் அனுபவித்தோம். வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு என் கணவன் திடீரென வீடு திரும்பினார். அவர் என்னுடைய வீட்டில் முரளி இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இதனால் எங்களுக்குள் கடுமையான தகராறும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் என் கணவனான சிவகுமார் என்னை அடித்தே விட்டார். இதனால் நான் இனி உன்னுடன் வாழ மாட்டேன், நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் என சொல்லிவிட்டு என்னுடைய இரண்டாவது மகனான யஷ்வந்த் குமாரையும் என்னுடைய மூன்றாவது மகனான ரித்திகாவையும் மட்டும் அழைத்துவிட்டு என்னுடைய முதல் மகனான ஜீவித் குமாரை என் கணவனிடமே கொடுத்துவிட்டு என் இரு எனது மற்ற இரண்டு குழந்தைகளையும் அழைத்து நானுடைய சொந்த ஊரான வாணியம்பாடிக்கு வந்துவிட்டேன். என் கணவனான சிவகுமாரோ என் பெற்றோருக்கு ஃபோன் செய்து, உங்களுடைய மகள் வேறொருவனுடன் தகாத உறவில் இருக்கிறாள், அதனை நான் கண்டுபிடித்து அவளை நான் கண்டித்தேன். அதனால் அவர் என்னுடன் கோபம் என்னுடன் சண்டை போட்டுக்கொண்டு இரண்டு குழந்தைகளையும் அழைத்துவிட்டு உங்களுடைய வீட்டுக்கு தான் வருகிறார் என்று சொல்லிவிட்டார். நான் வருவதற்கு முன்பாகவே நான் எதற்காக என் கணவனுடன் சண்டை போட்டு வருகிறேன் என்ற தகவலை என் பெற்றோருக்கு தெரிவித்ததால் நான் வீட்டுக்கு வந்ததும் அவர்கள் என் மீது கடும் கோபத்திலும் ஆத்திரத்திலும் இருந்தனர். உன்னை நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்தால் நீ வேறு ஒரு ஆணுடன் பழக்கத்தை வைத்து கொண்டிருக்கிறாயா என என்னை தகாத வார்த்தையில் என் பெற்றோர்களை திட்டி என்னை அவமானப்படுத்தி இனி எங்களுடைய வீட்டுக்கே வராதே என என்னை வீட்டில் சேர்க்கவும் மறுத்துவிட்டனர். அதன் பிறகு நான் என்ன செய்வது என யோசித்தேன். அதன் பிறகு நான் முரளிக்கு ஃபோன் செய்தேன். நீயும் வாணியம்பாடி வந்துவிடு, நாம் தனியாக ஒரு வீடெடுத்து கணவன் மனைவி போல ஒன்றாக வாழலாம் எனவும் கூறினேன். என் மீது இருந்த ஆசையினும் மோகத்தினும் காரணமாக முரளியும் உடனடியாக அவனும் கிளம்பி வாணியம்பாடிக்கு வந்துவிட்டான். அதன் பிறகு நானும் முரளியும் சேர்ந்து பெருமாள்பேட்டையில் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து அங்கு கணவன் மனைவி போல வாழ ஆரம்பித்தோம். எங்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாததால் நாங்கள் நினைத்த போதெல்லாம் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தோம். நான் என்னுடைய காதலான முதலியுடன் தனியாக ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி அவனுடன் உல்லாசமாக இருப்பதை அறிந்த என் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு என்னை அழைத்து புத்திமதியும் சொன்னனர். ஆனால் அதன் பிறகு என்னுடைய கணவனோ, எப்போது உங்கள் மகள் என்னை விட்டு பிரிந்து வந்து காதலனுடன் தனியாக ஒரு வீடெடுத்து வசிக்க ஆரம்பித்து விட்டாலோ இனி அவள் எனக்கு தேவையே இல்லை என என்னை என்னை விட்டு நிரந்தரமாக பிரிவதாக அவர் கூறிவிட்டார். இது என் பெற்றோருக்கு பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அதன் பிறகு நான் என்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் முறையோ முரளியோடு அந்த வீட்டில் வசித்து கொண்டே நாங்கள் சந்தோஷமாக நினைத்த போதெல்லாம் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். நாங்கள் அதே கட்டிட வேலைக்கு இங்கிருந்து சென்று வந்தோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய குழந்தைகள் என் எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்தது. அதனால் என் முரளி அடிக்கடி என்னிடம் சொல்வான், உன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் உன்னுடைய அம்மா அப்பா வீட்டில் கொண்டு விட்டுவிடு, நம்முடைய ச நம்முடைய உல்லாச வாழ்வைக்கு உன் குழந்தைகள் இடையூறாக இருப்பதாகவும் கூறினான். ஆரம்பத்தில் நான் அதற்கு மறுப்பு தெரிவித்து வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல என் பெற்றோர்களும் என்னுடன் சகஜமாக பேச ஆரம்பித்தனர். அதன் பிறகு நான் அதனை எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு முதலில் நான் என்னுடைய மகனை கொண்டு போய் என் அம்மா வீட்டில் விடுகிறேன். அதன் பிறகு அவர்கள் மனம் மாறிய பிறகு என்னுடைய இரண்டாவது மகளான ரித்திகாவை நான் கொண்டு போய் விடுகிறேன் என நான் முரளியிடம் சொன்னேன். அதற்கு அவன் சம்மதம் தெரிவித்தான். அதன்படி என்னுடைய இரண்டாவது மகனான யஷ்வந்த் குமாரை அழைத்து சென்று என் அம்மாவிடம் கொடுத்து, அம்மா, இரண்டு குழந்தைகளையும் என்னால் பார்க்க முடியவில்லை. நான் வேலைக்கு செல்வதால் என் குழந்தைகளை என்னால் வளர்க்க முடியவில்லை. அதனால் இந்த மகன் உன்னிடம் இருக்கட்டும், ரித்திகா மட்டும் என்னிடம் இருக்கட்டும் என்று சொன்னேன். அதற்கு என் பெற்றோர்களும் சம்மதம் தெரிவித்தனர். அதன் பிறகு என்னுடைய மகனான யஷ்வந்த் குமாரை என் பெற்றோரிடம் விட்டுவிட்டு என் மகனான ரித்திகாவை மட்டும் நான் அழைத்து வந்தேன். ஆனால் என்னுடைய என் மகனை விட என்னுடைய மகள்தான் எங்களுடைய தகாதரவுக்கு, என்னுடைய உல்லாச வாழ்க்கைக்கு இடையராக இருந்தாள். அவள் அடிக்கடி அழுது எங்களுடைய எங்களுக்கு இடையூறை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார். இதனால் முரளிக்கு என் மகள் மீது கடுமையான ஆத்திரமும் கோபமும் இருந்தது. நிம்மதியாக உல்லாசம் அனுபவிக்க முடியவில்லையே என அவன் அடிக்கடி என் குழந்தையை அடிக்கவும் செய்தான். முரளியின் செல்போன் முழுவதுமே ஆபாச வீடியோக்கள் தான் இருக்கும். நாங்கள் தினமும் ஒரு வீடியோவை பார்த்து அதில் வருவது போல நாங்கள் உல்லாசம் அனுபவிப்போம். ஒரு நாள் அப்படிதான் நான் கடைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றேன். அப்போது வீட்டில் என்னுடைய மகளான ரித்திகாவும் என் காதலான முரளியும் மட்டுமே இருந்தார்கள். முரளிக்கு என் குழந்தையை பிடிக்கவே இல்லை. எங்களுடைய உல்லாச வாழ்க்கைக்கு குழந்தை இடையூறாக இருப்பதால் அவர் அது அடிக்கடி அழுததால் என் குழந்தை மீது ஆத்திரத்தில் இருந்த முரளி ஒரு இரும்பு கம்பியை எடுத்து என் குழந்தையை அடித்திருக்கிறான். இதனால் என் குழந்தை வலி தாங்க முடியாமல் கதறி துடித்து மயங்கி இருக்கிறது. என் குழந்தையின் உடல் முழுவதும் காயங்களும் இருந்திருக்கிறது. நான் கடைக்கு சென்று வந்ததும் என் குழந்தையின் நிலையை கண்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதன் பிறகு முரளி நடந்ததை சொன்னான். பதட்டத்துடன் சொன்னான். அதன் பிறகு குழந்தைக்கு ஏதோ ஆகிவிட்டதோ என பயந்து போய் நாங்கள் உடனடியாக என் குழந்தையை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு வந்தோம். நான் என் குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது இது குறித்து என்னுடைய பெற்றோர்களுக்கும் நான் தெரிவித்தேன். உடனடியாக என்னுடைய பெற்றோர்களும் மருத்துவமனைக்கு வந்துவிட்டனர். அங்கு செல்வதற்குள் என் குழந்தையும் இறந்துவிட்டது. மருத்துவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு என் குழந்தை இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். என்னுடைய குழந்தையின் உடலில் பல இடங்களில் காயங்கள் இருப்பதாகவும் கூறினர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த என்னுடைய தந்தை உடனடியாக இது குறித்து காவல் நிலையத்துக்கு தெரிவித்து விட்டார். என்னுடைய என்னுடைய குழந்தையின் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தையின் உடலில் கடித்த காயங்களும் அடி இரும்பு கம்பியால் அடித்த காயங்களும் பிறப்புறுப்பிலும் காயங்கள் இருப்பதாகவும் கூறினார்கள். இதனால் என்னுடைய காதலான முரளி என் குழந்தையை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றதாகவும் கூறினார்கள். அது தொடர்பாக விசாரணையும் நடத்தப்பட்டு வந்தது. மேலும் முரளியுடைய செல்போனை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தபோது அதில் எக்கச்சக்கமான ஆபாச வீடியோக்கள் மட்டுமே இருந்தது. இதனால் அவன் பாலியல் வன்கொடுமை செய்து என் குழந்தையை கொலை செய்தானோ என்ற சந்தேகமும் போலீசாருக்கு எழுந்தது. எனக்கும் அது உறுதியாக தெரியவில்லை. ஏனென்றால் நான் கடைக்கு சென்று திரும்ப வீட்டுக்கு வந்த சமயத்தில்தான் என் குழந்தை இந்த இப்படி ஒரு மோசமான நிலையில் இருந்தது. அதனால் என்ன நடந்தது என்று எனக்கே தெரியவில்லை. ஆனால் தற்போது என் குழந்தையோ இறந்துவிட்டது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து என்னையும் முரளியும் கைது செய்தனர். நான் போலீசாரிடம் எங்களுடைய தகாத உறவுக்கு என் குழந்தை இடையூறாக இருந்ததால் நாங்கள் அடிக்கடி என்னுடைய குழந்தையை அடிக்க செய்வோம். ஆனால் சம்பவத்தன்று என்ன நடந்தது என்று தெரியாது. நான் கடைக்கு போய்விட்டேன் என்று நான் காவல்துறையிடம் கூறிவிட்டேன். இதனால் போலீசார் என் மகளின் பிரேத பரிசோதனைக்காக காத்திருந்தனர். மேலும் முரளியிடமும் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். எங்கள் இருவரையும் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இந்த சம்பவத்தால் தற்போது நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன்.